சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்தில் 17வது நாளாக பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் லட்சுமணன் பழனியிடம் கேட்கலாம். லட்சுமணன் பழனி, 5வது நாள் சட்டமன்ற கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ஸ்டாலின் பல்வேறு குறிப்பிட்ட அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். ஆக இந்த அறிவிப்புகள் அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஏதுவாக அமையவில்லையா? இன்று 17வது நாள் போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தரப்பில் சொல்லும் கருத்துக்கள் என்ன?
பணி நிரந்தரம் செய்ய கோரிக்கை வைத்து 17வது நாளாக சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள டிபிஐ வளாகத்தில் பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர் போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். 16 நாட்கள் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தி இதுவரைக்குமே எந்த ஒரு அறிவிப்பையுமே பள்ளிக் கல்வித்துறை சார்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதன் தொடர்ச்சியாக இன்று சட்டப்பேரவையில் ஏதேனும் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையில் தொடர் போராட்டங்களை பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டங்கள் மேற்கொண்டு வந்தனர். அந்த வகையில் இன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பொறுத்தவரையிலும் இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கான ஒரு கருத்தினை வெளியிட்டார். அந்த கருத்தில் என்னவென்று பார்த்தால், மாத ஊதியமாக அவர்களுக்கு இதற்கு முன்பாக 12,500 ரூபாய் வழங்கப்பட்டிருந்தது. மேலும் 2,500 ரூபாய் கூடுதலாக வழங்கி மாதந்தோறும் 15,000 ரூபாய் வழங்கப்படும் எனவும் மே மாதம் சம்பளமும் வழங்கப்படும் என இதற்கு முன்பாக தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக சட்டப்பேரவையில் பார்த்தோம் என்றால், இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு தகுதி தேர்வு வைத்து 5 மதிப்பெண்கள் இலவசமாக வழங்கப்பட்டு இந்த தகுதி தேர்வில் போட்டியிட்டு வெற்றி பெறுபவர்களுக்கு அரசாணை வழங்கப்படும் என தற்போது அறிவிப்பை வெளியிட்டிருக்கக்கூடிய நிலையில், இந்த அறிவிப்பை எதிர்த்து தற்போது இந்த நுங்கம்பாக்கம் இருக்கக்கூடிய பகுதி நேர ஆசிரியர்கள் கண்டன கோஷங்களோடு போராட்டங்களை எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக இதற்கு முன்பாக ஒரு நம்பிக்கையோடு அமைதியான முறையில் போராட்டங்களை மேற்கொண்ட பகுதி நேர ஆசிரியர்கள் தற்பொழுது கடும் கோபத்தோடு தற்போது இந்த போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக அவர்களுடைய கோரிக்கையாக 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் இந்த வாக்குறுதியான 181 நிறைவேற்றப்படும். அதாவது அந்த வாக்குறுதியை 181 என்னவென்று பார்த்தால், பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படும் என்ற வாக்குறுதி நிறைவேற்றப்படும் என ஒரு வாக்குறுதி என கொடுக்கப்பட்டது. அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் தற்பொழுது இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டங்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த போராட்டங்களை மேற்கொண்டு வரும் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு தற்போது ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டுள்ள நிலையில் அந்த அறிவிப்பானது முற்றிலும் மாறாக காணப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. நாங்கள் கேட்பது பகுதி நேர பணியானது நிரந்தர பணியாக வழங்க வேண்டும். ஆனால் அரசு சார்பாக தற்போது வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பு என்ன என்று பார்த்தால், இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு ஒரு தேர்வு வைத்து 5 மதிப்பெண் இலவசமாக வழங்கப்பட்டு மேலும் அவர்களுக்கு இந்த தேர்வு நடைபெறும் பொழுது அந்த 5 மதிப்பெண் அடிப்படையில் தொடர்ந்து நடைபெற்ற பிறகு அவர்கள் நிரந்தர பணி வழங்குவது குறித்து ஆலோசிக்கப்படும். அதாவது தேர்வில் அவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்றால் அவர்களுக்கு நிரந்தர பணி வழங்கப்படுவது குறித்து ஆலோசனை மேற்கொண்டு அவர்களுக்கு பணி வழங்கப்பட்டு மேலும் மாத ஊதியமானது அவர்களுக்கு சாதகமாக வழங்கப்படும் என ஒரு அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை நாங்கள் முற்றிலும் தவிர்க்கிறோம். எங்களுடைய கோரிக்கையாக இந்த பணி நிரந்தரம் செய்யும் கோரிக்கையை நிவர்த்தி செய்தால் எங்களுடைய போராட்டமானது வாபஸ் பெறப்படும். இல்லை என்றால் எங்களுடைய போராட்டமானது மீண்டும் தொடரும் என்ற அடிப்படையில் தான் தொடர்ந்து இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டம் ஒரு பக்கம் நடைபெற்று வந்தாலுமே இன்னும் முக்கிய பிரதிநிதிகள் மேலும் இந்த தலைமைச் செயலகத்துக்கு சென்று பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை சந்தித்து இந்த கோரிக்கை மனு குறித்து ஆலோசனை மேற்கொள்ள இருக்கின்றனர். மேலும் இந்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்ட பிறகுதான் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை அடிப்படையில் வைத்துதான் எங்களுடைய போராட்டம் தொடருமா இல்லை எங்களுடைய போராட்டம் இன்றோடு முடிவு பெறுமா என்று குறித்து தொடர்ந்து இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் இன்னும் ஒரு சில மணி நேரங்களில் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள் போராட்டமானது முடிவுக்கு வருமா இல்லை தொடருமா என்பது குறித்து காத்திருந்தான் பார்க்க வேண்டும். அந்த வகையில் இந்த பகுதி நேர ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் செய்தால் மட்டுமே நாங்கள் இந்த பணியை விட்டு இந்த போராட்டத்தை விட்டு செல்வோம், இல்லை என்றால் எங்களுடைய போராட்டம் தொடரும் என இந்த கோரிக்கையை வலியுறுத்தி போராட்டமான தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி லட்சுமணன்.